Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாகப்பட்டினத்தில் ஃப்ரீயாக aari class சொல்லிக் கொடுக்குறாங்க. அது எங்கே, எந்த இடத்துல, எத்தனை மணிக்கு, எந்த டேட்டில் சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேணுன்றவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நமக்கு ஃபைவ் எம்எம் பீட்லேருந்து ஸ்டோன் ஒர்க் வரைக்கும் ஃபுல்லாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபைனலாக இதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு ப்ளவுஸ் போடுற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பீட்ஸ் ஒர்க்லேருந்து, சின்ன பீட்ஸ்லேருந்து, சுகர் பீட்ஸ்லேருந்து பெரிய பீட் வரைக்குமே நமக்கு இதில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத கைக்கு ஸ்லீவ்ஸ் போடக்கூடிய, ஸ்லீவுக்கு போடக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே நமக்கு ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சின்ன சின்ன இதுலேருந்து பேட்ச் ஒர்க்லேருந்து எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகப்பட்டினத்தில் பீச் ரோட்டில் இருக்கக்கூடிய ஐஓபி பேங்க் அப்படின்ற இடத்துல தான் இது நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதோடைய கால நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்போதரை மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். எத்தனை நாள் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது நாள் நினைக்கிறேன். முப்பது நாள் இதை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டான இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபைனலாக முடித்து வரும்போது ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் போடுற அளவுக்கு உங்களை ரெடி பண்ணி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை கற்றுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீயாக சர்டிஃபிகேட்டும் உண்டு. இந்த சர்டிஃபிகேட் நமக்கு எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன் ஃப்யூச்சர் நீங்கள் ஒரு கடையில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை வீட்டில் இருந்தே நான் தைக்கிறேன், எனக்கு ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு நான் அதையும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு லோன் அப்ளை பண்ண, கடை வைக்க, இது மாதிரி நிறையா விஷயங்களுக்கு உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் யூஸ் ஆகும். அதனால் மறக்காமல் யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த கிளாஸை போய் அட்டன் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு கவர்மெண்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வாய்ப்பு. அதே மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக அந்த டிசைன் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இது நம்ம நாகப்பட்டினத்தில் மட்டும் இல்லை, மற்ற மாவட்டத்துலேயும் ஆரி ஒர்க்கு, ப்ளவுஸ், அப்புறம் பியூட்டிஷியன் இது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஸ்லீவ் எவ்வளோ அழகாக ஸ்லீவ் டிசைன் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி அடுத்தது ஒரு மயில் போட்டிருப்பாங்க, அதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்காக தான் நான் கண்டிப்பாக மக்கள் தெரியணுன்றதுக்காகவே நான் இதை போட்டிருக்கேன். மறக்காமல் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் தவறாமல் போய் பார்த்து என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டு அதை இதை பயன்படுத்திக்கோங்க. எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ சிம்பிள் டிசைனாக இருந்தால் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி வெரி ஈஸி. அதனால் வேணுன்றவங்க போய் பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. டைம் பாருங்கள், nine thirty to five thirty போட்டிருக்காங்க. இது நாகை மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது செல்லும். வேணுன்றவங்க போய் கண்டிப்பாக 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 யூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு இது ஒரு நல்ல வாய்ப்பு, போய் யூஸ் பண்ணிக்கோங்க. Certificate very useful. வேண்டான்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. வேணுன்றவங்க போய் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி இன்னும் உங்களுக்கு டைலரிங், பியூட்டிஷியன் இது மாதிரி இன்னும் வேறு என்ன என்ன வேணும் அப்படின்றது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மறக்காமல் கண்டிப்பாக வந்து சேரும்.
இதே மாதிரியே வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வீடியோஸ் வேணும், டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பெண்களே முன்னேறுங்க, இனிதே மலரட்டும் உங்கள் பயணம். Thank you for வாட்சிங்.